திராவிட இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள்.
Kanimozhi அம்மையார் சாதியற்றவர்கள். அவங்க மாதிரியான ஒரு புரட்சி தாய் தமிழகத்துக்கு கண்டிப்பாக தேவை. என்ன பண்ணணும்னா, Kanimozhi அம்மா இப்போதைக்கு போய் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தூத்துக்குடியில் நான் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, எனக்கு நாடார் சமூகம் என்று சொல்லக்கூடிய யாரும் வாக்களிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கக்கூடிய துணிச்சல் இருக்குமா? நீங்க வாக்கு கூட கேட்க வேண்டாம். சா சமுதாயத்தின் மேல உங்களுக்கு இழிவு இருக்குல்ல, சாதியின் பேரை சொன்னால் கோபம் வருதுல்ல, அப்பா உங்களால் மன உளைச்சல் தாங்க முடியல, சொல்லுங்க. இப்போ ஒரு பேட்டி கொடுங்க, நாடார்னு சமுதாயம் சொல்லிட்டு யாரையும் வீட்டுக்கு வரக்கூடாது, நாடார் சாதி சங்கமோ நாடாருடைய மாநாடோ எதுக்கு நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு வாசல் ஒரு போர்டு போடுவதற்கு தைரியம் இருக்கும்னா நான் Kanimozhiக்கு ராயல் சொல்லிட்டு போடுறேன். உங்களால் பண்ண முடியுமா? காமராஜர் பிறந்த தூய்மையான நாடார் சமூகத்தில் இன்னைக்கு ராஜாத்தி அம்மாளுடைய பெயரை வைத்து தூத்துக்குடியை கலைஞர் கருணாநிதி அவர்கள் அடகு வச்சு கொடுத்திருக்கார். அங்க இருக்கக்கூடிய உண்மையான நாடார்கள், உழைப்பின் வழியே வந்த நாடார்கள், தமிழகத்தை தலைநிமிர செய்த நாடார்கள், எதையும் நாடாதவர்கள், அடுத்தவன் சொத்திற்கு ஆசைப்படாதவர்கள், அடு உழைத்தே முன்னேறிய ஒரு சமூகம் இன்னைக்கு Kanimozhiயை அடையாளமா வச்சுக்கக்கூடிய அபத்தத்திற்கு செல்லப்பட்டிருக்கு. இது தூத்துக்குடியில Kanimozhi அம்மா நாடார்னு சொன்ன ஓட்டு போட்டீங்கல்ல, இது உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் தான். இது இந்த அவமானத்தை நான் அப்படிதான் பார்க்கிறேன். அனுராக் தாக்கூர் கேட்பது ரொம்ப சாதாரண கேள்வி. அன்றைய பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தியை என்ன கேட்கிறார் என்றால், சாதி உனக்கென்று எந்த குறிப்பிட்ட சாதியும் இல்லை என்கிற, ஆனால் இந்தியாவிலே வந்து சாதி வாரியாக ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் கேட்டுக்கிட்டு இருக்கு. சாதி வாரியாக கணக்கு கேட்ட ராகுல் காந்தியை Kanimozhi துணிச்சல் இருக்குமானால், நீ ஒரு மனுஷனா சாதி வாரியா என்ன நீ கணக்கு கேட்கிற, மனித ரீதியா கணக்கு கேள்னு சொல்லக்கூடிய துணிச்சல் Kanimozhiக்கு இருக்குமானால் Kanimozhi உண்மையிலே சாதி பற்றற்றவர் என்பதை நான் ஒற்றுக்கொள்வேன். அனுராக் தாக்கூர்ஜி கேட்டதுதான் அது அந்த கேள்வி. நீங்கள் ஏன் உங்களுக்கே குறிப்பிட்ட சாதியில் என்று சொல்கிறீர்கள், இந்தியாவை ஏன் சாதி ரீதியாக கணக்கெடுப்பு நடத்தணும், சாதி ரீதி சாதி ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிலாம் சண்டையிடுகிறீர்களே, நீங்கள் சாதி இல்லாத மாதிரி இருக்கிறதா சொல்றீங்கன்னு கேட்கிறார். அதற்கான பதிலை Kanimozhi அவர்கள் ராகுல் காந்தி கிட்ட தான் கேட்கணும். நீ என்னப்பா சாதி ரீதியாக எதுக்குப்பா கணக்கெடுப்பு கேட்கிற, அப்ப சாதி இருக்குன்னு தானே அர்த்தம். சாதி ரீதியாக எதற்காக கணக்கெடுப்பு கேட்கிறது காங்கிரஸ்? எந்த பிளவை ஏற்படுத்துவதற்காக இந்த இந்த காங்கிரஸ் கேட்கிறது? படித்தவர்களை பற்றிய கணக்கு கேளுங்கள், பண்பாளர்களை பற்றிய கணக்கு கேளுங்கள். அதை விட்டுட்டு இந்த நாட்டில் சாதி ரீதியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் பேசிக் கொண்டிருப்பதே காங்கிரஸ். அப்ப சாதியை பற்றி பேசக்கூடிய காங்கிரசோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஜெயித்த Kanimozhi ராகுல் காந்தியை கேள்வி கேட்காமல் பாரத பிரதமரையும் மத்திய அரசையும் கேட்பதற்கு என்ன துணிச்சல் இருக்கு?
இந்த யதார்த்தத்தை Kanimozhi முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்க வீட்டுல வாசல் ஒரு போர்டு மாட்டுங்க, சின்ன போர்டு மாட்டுங்க, நாடார் சமுதாயம் என்று சொல்லிக்கொண்டு சாதி ரீதியாக யாரும் என்னை சந்திக்க வேண்டான்னு சொல்லக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இருக்கும்னா நான் உங்களுடைய பேச்சை கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறோம் சொல்லுவீங்களா? நீங்க வாக்கு கேட்பதற்கு சாதி வேணும், நீங்க வாக்கு கேட்பதற்கு பனைமரம் சின்னம் வேண்டும், நீங்கள் வாக்கு கேட்பதற்கு உங்கள் தாயார் நாடார் என்று சொல்லுவார்கள். ஆனா நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்க மக்களை அவ அவமானப்படுத்துவீங்க. உங்களுக்கு நாடார்னு சொல்லிக்கிறதுல கூச்சம் வந்துடும், நாடார்னு சொல்றதுல அவமானம் வந்துடும். நாடார் என்று நீங்கள் சொல்லுவதில் நாடார் சமூகத்திற்குத்தான் அவமானம். நாடார் நாடார் என்று நீங்கள் வாக்களிச்சிங்கல்ல, அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் போன்றவர்கள் எல்லாம் நாடார் சமூகத்தின் புரோக்கர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து Kanimozhiக்கு வாக்கு கேட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உண்மையான நாடார்களையும் அந்த சமுதாயத்துக்காக உழைத்தவர்களையும் தோற்கடித்தீர்கள்ல, அதற்கு இந்த அவமானம் அந்த நாடார் சமூக மக்களுக்கு Kanimozhi தேடிக்கொண்டிருக்கு தேடி கொடுத்திருக்கிறார். ஒன்று, நான் நாடார் சமூகம் இல்லை என்று என்பதை Kanimozhi தூத்துக்குடியிலே உறுதிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நாடார் சமூகம் என்ற சாதியை இழிவுபடுத்தியதற்கு, சாதியை நான் இழிவாக பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.